உலகின் விலை உயர்ந்த பன்னீர் எதில் இருந்து தயாரிக்கப்படுகிறதுன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். வழக்கமாக பசு அல்லது எருமை பாலில் இருந்து பன்னீர் தயாரிக்கப்படுகிறது. சில நேரங்களில் தாவரங்களில் இருந்து பெறப்படும் பாலில் இருந்தும் சோயாபீன் பாலில் இருந்தும் தயாரிக்கப்படுகிறது. அதாவது 3 தசாப்த காலத்திற்கு முன்னர் வந்து நெடுங்காலம் வரை கழுதை என்பது ஒரு இழிவான விலங்காக கருதப்பட்டது. அதை வந்து சுமை தூக்கக்கூட விலங்காக மட்டும்தான் வைத்திருந்தார்கள். ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும்தான் கழுதையின் மகத்துவம் தெரிந்ததுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது எகிப்து ராணி கிளியோபாட்ரா தனது சரும அழகை வந்து பாதுகாக்க தினமும் தனது குளியல் தொட்டி முழுக்க வந்து கழுதப்பாலை ஊற்றி அதில் வந்து குளிப்பாருன்னு சொல்லப்படுகிறது. தற்போது கழுதப்பாலில் வந்து பாலில் இருந்து தயாரிக்கப்படும் பன்னீர் வந்து அதிக விலை உயர்ந்ததாக இருக்கிறதாம். அதாவது பொதுவாக மக்கள் கழுதையின் பால் எவ்வளவு விலை உயர்ந்ததாக இருக்கும் என்று யாருமே கற்பனை செய்திருக்க மாட்டார்கள். கழுதை பாலில் இருந்து தயாரிக்கப்படும் பன்னீர் மற்றது வந்து சீஸ் வந்து மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்கிறதாம். வட இந்தியாவில் தினசரி உணவில் வந்து பன்னீர் கட்டாயம் இடம்பெறுகிறதாம். சாதாரணமான மக்கள் முதல் பெரும் பணக்காரர் வரை வந்து தினசரி விலை கொடுத்து வாங்கும் அளவில் தான் பன்னீர் இருக்கிறதாம். 20 ஆண்டுகள் காலத்திற்கு முன்னர் பார்த்தீங்கன்னா பன்னீர் பாலின் விலையை விட சற்று உயர்ந்ததாக மட்டுமே இருந்ததாம். தற்போதைய சூழலில் பாலில் விலையை போல வந்து பார்த்தீங்கன்னா 3 மடங்கு அதிகமாக இருக்கிறதாம். ஆயினும் வந்து பன்னீரின் முக்கியத்துவம் இன்னும் வந்து குறைந்து விடவில்லை. சாதாரணமான பசு மற்றும் எருமை பாலில் இருந்து கூட தயாரிக்கப்படும் பன்னீர் விலை வந்து உயர்ந்தது என்று நினைப்பவர்கள் கழுதை பாலில் இருந்து தயாரிக்கப்படக்கூடிய பன்னீரின் விலையை கேள்விப்பட்டீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. கழுதை பாலில் இருந்து தயாரிக்கப்படக்கூடிய இந்த பன்னீரின் விலை பார்த்தீங்கன்னா கிலோ 1,00,000 ரூபாய்க்கு மேல் வந்து விற்கப்படுகிறதாம். கழுதை பாலில் வந்து பாதாம், ஓமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், கால்சியம் மற்றும் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறது. இதன் பாலில் அதிக வந்து லாக்டிக் அப்படின்ற அமிலம் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் யாருக்குமே வயிறு தொடர்பான பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாதாம். இது உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறதாம். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதாம். கழுதை பாலில் வந்து பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் வைரஸ் எதிர்ப்பு, அது மட்டும் இல்லாமல் பண்புகள் இருக்கிறது. அவை நோய்களை எதிர்த்து போராட வந்து உதவுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.